வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் தாழ்மையான ஓர் வேண்டுகோள், முக்கிய செய்தி. அதாவது ஸ்ரீமத் வால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் சரித்திரமானது அடியேனுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இன்னும் சில நாட்களுக்கு பிறகு நமது சேனலிலே ராமாயணம் என்னும் மாபெரும் சரித்திரமானது மீண்டும் பதிவிடப்படும் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தாழ்மையுடனும் அன்புடனும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சுபம் அஸ்து.